மற்றவங்க நம்மளை விரும்புவாங்க அப்படின்னு நாம் நினைத்து கொண்டு என்ன பண்ணுவோன்னா, அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்போம், அவங்க சொல்கிற வேலையெல்லாம் கேட்போம், எல்லாமே பண்ணுவோம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம் தெரியுமா? அவங்கள திருப்திப்படுத்துறது. யாரையும் திருப்திப்படுத்துகிற வேலைகளில் நம்ம ஈடுபடவே கூடாது. ஏன்னா யாரையும் திருப்திப்படுத்த நம்மளால் முடியாது. அப்படி அவங்க திருப்தி அடைகிற வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம், அதாவது அவங்க சொல்கிறதையெல்லாம் நாம் கேட்டோம்னா அவங்களுக்கு ஓரளவு திருப்தி இருக்கும். அதுக்காக அவங்க நம்மளை மதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, அதுக்காக அவங்க நம்மளை விரும்புவாங்க அப்படிங்கிறதும் அர்த்தம் கிடையாது. அதனால் நாம் முதல்ல திருப்தியாக இருக்கிறோமா, ஒரு வேலை செய்யும்போது முதல்ல நமக்கு திருப்தி வருதா அப்படின்னு நாம் பார்க்கணும். அடுத்தவர்கள் திருப்திக்காக நம்ம வாழ்க்கையை நாம் நடத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்முடைய திருப்தியை பற்றி நாம் கவலைப்படாமல் அப்படியே எல்லாத்தையுமே விட்டுருவோம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம செய்யக்கூடிய வேலை மற்றவர்கள் மதிப்பதற்காகவோ மற்றவங்க விரும்புறதுக்காகவோ இல்லாமல் திருப்திப்படுத்துவதாக இருக்கணும்.